நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க மாபெரும் இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில் நடத்தப்படுற Celebrating SPB Round நடக்குது. இதுல ரொம்பவே அற்புதமா பாடி வெற்றி பெற ஒரு திறமையான போட்டியாளருக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான SPB trophy வழங்கப்படுது. இந்த நிலையில இந்த வாரம் நடந்த SPB ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில் இருக்க ஒரு திறமையான போட்டியாளர் இந்த வாரம் வெற்றி பெற்று SPB டிராஃபியை வாங்கியிருக்காங்க. இந்த நிலையில அவங்க SPB டிராஃபியை வாங்கும் போது அவங்கள SPB அவர்கள் குழந்தையா தூக்கி வச்சிருந்த போட்டோவை பேக் டிராப்ல போட்டிருந்தாங்க. அப்படி SPB அவர்கள் கையில குழந்தையா தூக்கி வச்சிருந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு ரொம்பவே அற்புதமா பாடி SPB டிராஃபியை வாங்கியிருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல ஒரே விஷுவல்ல பார்க்கும்போது இது ரொம்ப பெரிய கூஸ்பம் மூமெண்டா இருந்தது. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதுல மியூசிக் டைரக்டர் GV Prakash மற்றும் ஆக்டர் சிவானா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு SPB trophy வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல வந்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி இப்ப இந்த சீசன் 10லயும் வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற வைஷ்ணவி அவர்கள் SPB கேளடி கண்மணி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மண்ணில் இந்த காதல் என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே அச்சஸ்ல அவரை மாதிரியே மூச்சுடாம பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாங்க. அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்னால இந்த வாரம் அந்த Celebrating SPB ரவுண்ட்ல அவங்க தான் SPB டிராஃபியை வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் அவங்க அந்த SPB டிராஃபியை வாங்கும் போது SPB அவர்கள் அவங்களை குழந்தைய கையில தூக்கி வச்சிருந்த போட்டோ பேக் டிராப்ல போட SPB அவர்களுடைய கையில இவங்க குழந்தையாவும் இவங்களுடைய கையில SPB அவர்களுடைய டிராஃபி இருக்கிறத பார்க்க ரொம்பவே அற்புதமா இருந்தது. அப்படிப்பட்ட நம்ம வைஷ்ணவி அவர்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த Super Singer Season 10ல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.